வெப்பமே எல்லாமே. வெப்பமே எல்லாமே, எல்லாமே ஒன்றுதான். வெப்பமே உயிரின் தொடக்கம். வெப்பம் பிரபஞ்சத்தின் ஆதித்தோன்றி மறைபொருள், மறைநிலை சக்தி, பிரபஞ்சம் முழுக்க இடமாக விரிவடைந்திருப்பது. இடத்திற்குள் இருக்கும் இருப்பு நிலை பொருள்களுக்குள் எல்லாவற்றுக்குள்ளும் இருந்து அவற்றை இயக்குவது. தன்னுடைய இயக்குதலின் மூலம், தன்னுடைய இயங்குதலின் மூலம் அனைத்தையும் இயக்கியும் வைப்பது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரபஞ்சத்தின் ஒரு இடம் என்று சொன்னால் அந்த இடத்தில் வெப்பம் ஏதோ ஒரு வெப்ப நிலையில் இருக்கும் என்பது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வெப்பம் எங்கும் நிறைந்த ஒரு மறைநிலை சக்தி. அடுத்து உயிர். உயிர் என்பது மூன்று விதமான இயக்கங்களின் கூட்டு. ஒன்று தனி இயக்கம், மற்றொன்று தொகுப்பு இயக்கம், மற்றொன்று தனித்தொகுப்பு இயக்கம். இந்த தனித்தொகுப்பு இயக்கம்தான் உயிரினங்களில் உயிராய் செயல்படுகிறது. தனி இயக்கமாய் தொடங்கி தொகுப்பு இயக்கமாய் தொடர்ந்து தனித்தொகுப்பு இயக்கமாக வழிமாறி அதனையே தொடர்ந்து அதுவாகவே வாழ்ந்து அதுவாகவே வாழ வைத்து அது முடிவு நிலையாக அடைவது இறப்பு. ஆக வெப்பம் எங்கும் நிறைந்த மறைபொருள், உயிர் என்பது இயக்கம். உயிரினத்தில், மனித இனத்தில், மனித உடலில் எந்த ஒரு உயிரின உடலில் தனித்தொகுப்பு இயக்கம் உயிராக இருக்கிறது. அது துவக்கத்தின் போது தனி இயக்கமாக தொடங்குகிறது. வெப்பமே உயிரின் தொடக்கம். அதாவது உயிரின உடல் தனி இயக்கத்தில் தொடங்கும் போது அதன் தொடக்கியாக செயல்படுவது வெப்பம் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கம், இந்த பதிவு வெளிப்படுத்தும் அர்த்தம். ஆக நமது மனித இனத்தை எடுத்துக்கொண்டோமானால் உயிரின் தொடக்கம் எப்போது நிகழ்கிறது என்று பார்த்தால் அது தந்தையின் விதை தாயின் கரு முட்டைக்குள் செல்லும் நிகழ்வின் போது உயிர் தொடங்குகிறது. எந்த ஒரு தனித்துவமும் ஒன்றும் அதன் எதிரும் சேர்ந்தால் முழுமையடையும் என்ற தத்துவத்தில் தனித்துவமாக மாறுகிறது. அதனால்தான் எலக்ட்ரான் எனும் சிறு துகளும் புரோட்டான் எனும் பெருந்துகளும் இணைவதால் அணு, ஹைட்ரஜன் அணு உருவாகிறது, மூல அணு. அப்படித்தான் ஒரு ஆணின் விந்து விதையும் ஒரு பெண்ணின் கர்ப்பப்பைக்குள் கரு முட்டை இருக்கும்போது அதனுள் மரபு சூழலால் இயற்கை வழியில் அது இணைவு கொள்ள செல்கிறது. அந்த இணைவின் போது ஒன்றும் அதன் எதிரும் சேர்ந்தே முழுமையடையும் என்ற தனித்துவ கோட்பாடு நிறைவேறுகிறது. ஆக விந்து செல்கிறது, கருமுட்டையை சூழ்ந்து அதனுள் உள் சென்று விடுகிறது. இந்த இரண்டு பண்பும் ஒரு சேர நிறைவேறும் போது அங்கு ஒரு தனி இயக்கம் தொடங்க வேண்டும். அப்போதுதான் அது தனித்துவமாக இயங்க முடியும். அந்த தனி இயக்கம் தொடங்குவதற்கு சரியான வெப்ப சூழல் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் தெரியும் வெப்ப சூழல், வெப்ப சூடு, வெப்ப குளிர்ச்சி. எந்த நிலை வெப்ப நிலையில் அந்த விந்து அந்த கருமுட்டையான அண்டத்திற்குள் நுழைகிறதோ அந்த சூழலில் இருக்கும் வெப்ப சூழல் சரியாக அமைந்தால் அந்த தனித்துவம் அமைந்து தனி இயக்கம் தொடங்குகிறது. எனவே ஒரு தனித்துவ இயக்கம் தொடங்குவதற்கு வெப்ப சூழல் மிக முக்கியம் என்பதால் அந்த முக்கியத்துவம் உணர்த்தும் விதத்தில்தான் உடல் அமைப்பு அமைக்கப்பட்டுள்ளது. எனவே அந்த சரியான வெப்ப சூழலில் ஒன்றும் அதன் எதிர்த்தன்மையும் இணைந்து தனித்துவம் தனி இயக்கத்துடன் தொடங்குகிறது. அதுதான் உயிராக மலர்கிறது. அந்த தனி இயக்கம்தான் அந்த குழந்தை வளர வளர தொகுப்பு இயக்கமாக மாறி தனி இயக்கமும் அங்கே செல்களாக தனி இயக்கம் மாறும், உறுப்புகளாக தொகுப்பு இயக்கம் மாறும். இன்னும் மேலும் வளர்ச்சி அடைந்து முழுமையடையும் போது செல்கள் தனி இயக்கமாக இருக்கும், உறுப்புகள் தொகுப்பு இயக்கமாக இருக்கும். வெளியில் வந்து தனித்துவமாக செயல்படும் போது தனி தொகுப்பு இயக்கமாக மாறுகிறது. இப்போ தனி தொகுப்பு இயக்கத்திற்கு இப்போது நம்ம பிறந்த நேரம் என்று சொல்கிறோம் பூமியில் வந்தவுடன். ஆனால் அந்த குழந்தை உருவான நேரமும் பிறந்த நேரம்தான். ஏனென்றால் உயிர் அப்போதுதான் தோன்றுகிறது. அந்த உயிர் தனி இயக்கமாக தொடங்கி தனி தொகுப்பு இயக்கமாக மாறி வெளிவருவதால் தனி இயக்கம், தொகுப்பு இயக்கம், தனி தொகுப்பு இயக்கம் எனும் மூன்று விதமான தன்மைகளின் வெளிவருவதால் இந்த மூன்றும் இணைந்த சூழலுடன் இந்த தனி தொகுப்பு இயக்கம் அந்த உடலின் உயிராக மலர்கிறது. இதற்கு அடிப்படையாக வெப்ப சூழல் அப்போதும் இப்போதும் எப்போதும் அமைகிறது. எனவே உயிரின் அடிப்படை வெப்பமே என்பது இதன் மூலம் புலனாகிறது. வெப்பம் வெப்ப நிலைகளில் உயிராக இயங்க வைத்து, உயிரை இயக்க வைத்து, உயிரினத்தை இயக்க வைத்து, உடலை இயக்க வைத்து, மொத்தத்தில் அனைத்தையும் இயக்க வைத்து அதுவும் இயங்கி இந்த பிரபஞ்சத்தை வழிநடத்துகிறது. அதன் வழியில் பிரபஞ்சத்துமே வெப்பத்தால் தான் உயிர் பெறுகிறது. வெப்பமே உயிரின் அடிப்படையாகிறது.